திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கற்றா மனமென கதறியும் பதறியும். கற்றா அப்படின்னா கண்ணுக்குட்டியை ஈன்ற பசு, கன்றை ஈன்ற பசு அந்த கண்ணுக்குட்டிய பார்க்காதப்போ எப்படி மனம் வருந்தி கதறுமோ பதறுமோ அது மாதிரி இறைவனுக்காக மாணிக்க வாசகர் கதறாரு, பதறாரு, உருகுறாரு. ஏன் அப்படி பண்றாருன்னு பார்ப்போம். அரிமர்த்தன பாண்டியனுக்கு குதிரை வாங்குறதுக்கு தான் ஒரு அமைச்சரா வர்றாரு மாணிக்க வாசகர். அப்போ திருப்பெருந்துறையில ஒரு குருந்த மரத்தடியில ஒரு குருவும் அவரை சுத்தி சீடர்களும் உட்கார்ந்துருக்காங்க. இது மாதிரி அங்கங்க குரு சீடர்கள் மரத்தடியில உட்கார்ந்துருப்பாங்க. அது மாதிரிதான் இங்கேயும் ஒரு குரு உட்கார்ந்துருக்காரு. அந்த குரு அமைச்சரை பார்க்க கூட இல்லை. ஆனா மாணிக்க வாசகருக்கு ஏதோ ஒரு உள் உணர்வு சொல்லுது, அங்க உட்கார்ந்திருக்கிறது சிவபெருமான் தான் அப்படின்னு. உடனே அந்த குருவை நோக்கி வர்றாரு, வந்து வணங்கி நிக்கிறார். உடனே அந்த குரு தன்னோட திருக்கையால தீட்சை அளிக்கிறார். அந்த வினாடியில இத செஞ்சது ஒரு மனிதர் அல்ல, அருபரத்தொருவனே அவனியில் வந்து தனக்கு அருள் செய்த குரு அப்படின்னு உள் உணர்வு தோன்றியதும், அதாவது சிவபெருமானே மானுட உருவத்துல பூமிக்கு வந்து தனக்கு அருள் செய்தாருன்னு தெரிஞ்சதுமே கண்ணுக்குட்டிய காணாத தாய்ப்பசு மாதிரி அவரோட மனம் கதறுதான், பதறுதான், உருகுதான். அந்த உருக்கம் சாதாரண ஒரு மானிட குருவால வரல அப்படிங்கிறதையும் அவர் உணர்றாரு. இப்படி சிவபெருமானே மானுட உருவம் தாங்கி தம்மை ஆட்கொண்ட சிவபெருமானுக்கு நிகராக வேறொரு கடவுள் உண்டு என்பதை கனவில் கூட நினைக்க மாட்டேன் அப்படிங்கிறதத்தான் மற்ற ஓர் தெய்வம் கனவிலும் நினையாது அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்றாரு. இந்த பிரபஞ்சத்துக்கு அப்பால இருக்கிற பரமன் பிரம பிரபஞ்சத்தில் ஒரு பகுதியாகிய பூமியில எனக்காக ஒரு பரம குருவா வந்து என்னை ஆட்கொண்டது அவரோட பெருமையை காட்டுது.
இறைவன் இப்படி செஞ்சது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு இதை அலட்சியப்படுத்தவே முடியாது. இதத்தான் அருபரத்து ஒருவன் அவனியில் வந்து குருபரன் ஆகி அருளிய பெருமையை சிறுமை என்று இகழாதே அப்படின்னு சொல்றாரு. குருவை பார்த்ததும் பேச்சு கொளறி மாணிக்க வாசகர் பதறி கதறி நிற்கிறாரு. குருவின் திருக்கை பட்ட உடனே ஒரு புதிய அனுபவத்தையும் பெறாரு. இறைவனோட மேடு முழுவதையும் மாணிக்க வாசகர் பார்க்கிறாரு. கடவுளே நமக்காக குருவா வந்து அமர்ந்திருக்காரே அப்படின்னு தலையில இருந்து அப்படியே பார்த்துக்கிட்டே வர்றாரு, லயிச்சு போய் பார்க்கிறாரு. கடைசில குருவோட திருவடியை பார்த்ததும் அப்படியே பார்த்துக்கிட்டே சில மாதிரி நிக்கிறாரு. இந்த திருவடிதான் நம்மோட பிறப்பை அறுக்க போகுது அப்படிங்கிறதையும் உணர்றாரு. அதனால குருவோட திருவடி அங்கும் இங்கும் அசையும் போதெல்லாம் அவரோட கண்களும் அந்த திருவடியை நோக்கியே போகுதாம். அதுக்கு மாணிக்க வாசகரே ஒரு உவமையும் சொல்றாரு. நல்ல ஒரு உருவத்தோட நிழல் எப்பயுமே நம்ம உருவத்தை விட்டு பிரியாம இருக்கும்ல, அது மாதிரி என்னோட கண்ணும் அவரோட திருவடியையே பற்றி நிக்குது. எப்படி நம்ம உருவத்தோட நிழல் நம்ம கூடயே இருக்குமோ அதே மாதிரி என்னோட கண்ணும் அவரோட திருவடியை பற்றியே நிக்குது, அதை விட்டு போகவே மாட்டேங்குது. எந்த ஒரு பொருளையும் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தா நமக்கு ஒரு சலிப்பு வந்துடும்ல, அது மனித இயல்பு தான். ஆனா அந்த இயல்புக்கும் மாறா வெறுப்பு தட்டாம அந்த குருவோட திருவடியை நோக்கியே என் மனசும் என் கண்ணும் போகுது அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் திருவடி இணையை பிரிவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாது அத்திசை அப்படின்னு சொல்றாரு. இப்படி திருப்பெருந்துறையில சிவபெருமான பார்த்ததும் அவரோட இறை அனுபவத்தை தான் இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. கற்றா மனமென கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வங் கனவிலும் நினையாது அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமையென்று இகழாதே. திருவடி இணையினை பிரிவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாது அத்திசை அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.